ராஜாவா இருக்கலாம். உங்களில் ஒருத்தர் நடந்து போன மனிதர் ஸ்டுடியோ ஸ்டுடியோவா நியூட்டன் ஸ்டுடியோவுக்கு நடந்து போவார், அல்லது பஸ்ஸில் போவார். போய் வணக்கம் சொல்லி ஏதாவது வேஷம் இருக்கான்னு கேட்டால், ராமச்சந்திரா ராஜா மாதிரி கேடா நீ, உனக்கு போய் சின்ன வேஷம் தர முடியுமா சாரின்றுவாங்க. வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டு இந்த பக்கம் கோல்டன் ஸ்டுடியோ பக்கம் போவார். அங்கேயும் கையை ஒழிச்சிட்டு வாங்க. அங்கே நெப்டியோ ஸ்டுடியோ போவார். இப்படி காலையிலிருந்து வேர்த்து விறுவிறுக்க நடந்தோ பஸ்லையோ கட்சி விட்டு மூஞ்சிலாம் தொடச்சிட்டு போகும்போது கையில் வெறும் 10 ரூபா இருக்குது. இந்த காலை டிஃபனுக்கு கையில் இந்த 10 ரூபா, மத்தியானம் சாப்பாடுக்கு எவ்வளோதான் இருக்குது. இப்படி ஸ்டுடியோ ஸ்டுடியோ போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டுடியோ வாசலில் இவரை விட மோசமான நிலையில் ஒரு மூத்த நடிகன் ஒருவன், அண்ணே சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுமா, இந்த 10 ரூபாயில 3 ரூபாயை தானம் செய்தவர். 100 ரூபாய் இருக்கும்போது 1 ரூபாய் தானம் பெரிய விஷயம் இல்லை. லட்சம் இருக்கும்போது 100 ரூபாய் தானம் பெரிய விஷயம் இல்லை. இருப்பது 10 ரூபாய், வேஷத்துக்கு கேரண்டி இல்லை. அந்த 10 ரூபாயில் 3 ரூபாயை தானம் செய்ய சத்யபாமாவுடைய குழந்தை.